அனைவருக்கும் வணக்கம். Welcome to Dharma Academy. இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது வர்த்தகத்திலிருந்து பேரரசு வரை எட்டாம் வகுப்பில் இந்த லெசன் கொடுத்துருக்காங்க. ஆல்ரெடி இந்த லெசனில் பார்ட் ஒன் வீடியோ வந்து நான் போட்டுட்டேன். இது பார்ட் டூ வீடியோ. அந்த வீடியோஸை இன்னும் நீங்கள் பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, ஓகேவா? கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. T N P S C group two two A எக்ஸாமுக்கு நல்லா தீவிரமாக படிச்சுக்கிட்டு இருப்பீங்க. ஏன்னா இன்னும் ஒரு ஃபார்ட்டி டேஸ் தான் நம்மக்கிட்ட இருக்குது, ஓகேவா? ஸோ அந்த தீவிரத்தன்மையில் சின்ன சின்னதாக கேப்பு விட்டு டெஸ்ட்டு அதிகமாக போடுங்க, ஓகேவா? படிக்கிறது எவ்வளோ முக்கியமோ அந்த அளவுக்கு டெஸ்ட்டு போடணும். ஸோ அதனால் நம்ம போடுற எல்லா வீடியோஸையும் ஒரு டெஸ்ட்டு மாதிரியே அட்டன் பண்ணுங்கள். வீடியோட லாஸ்ட்டில் எத்தனை கொஷின்ஸுக்கு கரெக்டாக ஆன்சர் பண்ணீங்க அப்படிங்கிறத ஒரு செல்ஃப் அனலைஸ் பண்ணிக்கோங்க, ஓகேவா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். முதல் வினா, மங்களூர் உடன்படிக்கைக்கு பிறகு ஆங்கிலேயர்களுக்கு எதிராக வெளிநாடுகளுடன் கூட்டணி அமைக்கும் பொருட்டு டேஷ் நாடுகளுக்கு திப்பு சுல்தான் தன்னுடைய தூதுவர்களை அனுப்பினான். மங்களூர் உடன்படிக்கைக்கு பிறகு ஆங்கிலேயர்களுக்கு எதிராக வெளிநாடுகளுடன் கூட்டணி அமைக்கும் பொருட்டு எந்த நாடுகளுக்கு திப்பு சுல்தான் தன்னுடைய தூதுவர்களை அனுப்பினார்? ஆன்சர் பாருங்க, பிரான்ஸ் மற்றும் துருக்கி. பிரான்ஸ் மற்றும் துருக்கிக்கு அனுப்புகிறாரு. மூன்றாம் ஆங்கிலேய மைசூர் போருக்கான காரணம் என்ன? மூன்றாம் ஆங்கிலேய மைசூர் போருக்கான காரணம் என்ன? திப்பு சுல்தான் ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஒன்பதில் திருவிதாங்கூர் சமஸ்தானத்தை தாக்குனது தான். காரன்வாலிஸ் மற்றும் திப்பு சுல்தான் இடையே ஸ்ரீரங்கப்பட்டின உடன்படிக்கை கையெழுத்தான ஆண்டு என்ன? காரன்வாலிஸ் மற்றும் திப்பு சுல்தான் இடையே ஸ்ரீரங்கப்பட்டின உடன்படிக்கை கையெழுத்தான ஆண்டு என்ன? ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. சரியானதை தேர்ந்தெடு. ஸ்ரீரங்கப்பட்டின உடன்படிக்கை பற்றி திப்பு தன்னுடைய ஆட்சி பகுதியில் பாதியை ஆங்கிலேயரிடம் ஒப்படைத்தார். ஆட்சி பகுதியில் பாதியை ஆங்கிலேயரிடம் ஒப்படைக்கிறார் ஸ்ரீரங்க உடன்படிக்கைப்படி. போர் இழப்பீடாக மூன்று புள்ளி ஆறு கோடி செலுத்துகிறாரு. திப்பு தன் இரண்டு மகன்களையும் ஆங்கிலேயரிடம் பிணை கைதியாக ஒப்படைக்க வேண்டும். ஆங்கிலேயர்கள் மலபார், குடகுமலை மற்றும் பாராமஹால் ஆகிய பகுதிகளை பெற்றனர் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் எது சரியானது? அனைத்துமே சரியானது. அனைத்துமே சரியானது. திப்பு சுல்தானின் தலைநகரம் என்ன? திப்பு சுல்தானின் தலைநகரம் என்ன அப்படின்னா ஸ்ரீரங்கப்பட்டினம். ஸ்ரீரங்கப்பட்டினம். வெல்லஸ்லி பிரபு திப்புவின் மீது போர் தொடுத்த ஆண்டு என்ன? வெல்லஸ்லி பிரபு திப்புவின் மீது போர் தொடுத்த ஆண்டு ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது. ஸ்ரீரங்கப்பட்டினம் ஆங்கிலேயரால் கைப்பற்றப்பட்ட ஆண்டு என்ன? ஸ்ரீரங்கப்பட்டினம் ஆங்கிலேயரால் கைப்பற்றப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது மே நான்காம் தேதி.
சரியானதை தேர்ந்தெடு. நான்காம் மைசூர் போருக்கு பின்பு கனரா, வயநாடு, கோயம்புத்தூர், தாராபுரம் ஆகிய பகுதிகளை ஆங்கிலேயர்கள் இணைத்து கொண்டனர். மூன்றாம் கிருஷ்ணராஜா உடையார் மைசூரின் அரியணை ஏறினார். திப்புவின் குடும்பத்தினர் வேலுக்கோட்டைக்கு அனுப்பப்பட்டனர் அப்படிங்கிறாங்க. இதில் எது சரியானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூன்றுமே சரி. அடுத்தது, எந்த போரின் தோல்விக்கு மராத்தியர்களுக்கு பெரிய நெருக்கடியை தந்தது? எந்த போரின் தோல்வி மராத்தியர்களுக்கு பெரிய நெருக்கடியை தந்தது? மூன்றாம் பானிபட்டு போர். மராத்தியர்களின் பேஷ்வா நாராயணராவின் இறப்பிற்கு பிறகு டேஷ் என்பவர் பேஷ்வா ஆனார். மராத்தியர்களின் பேஷ்வா நாராயணராவின் இறப்பிற்கு பின்னர் யார் பேஷ்வா மா பேஷ்வாவாக மாறினார்? Raghunatha Rao. Raghunatha Rao. Calcutta British council Pune புனேவுக்கு kernel அப்டனை அனுப்பியது. அப்டன் டேஷ் ஆண்டு பூனாவின் பாதுகாப்பு அரசுடன் புரந்தர் ஒப்பந்தத்தை செய்து கொண்டார். ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தாறில் ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தாறில் ஆங்கிலேயர்களுக்கும் ரகுநாத ராவுக்கும் இடையே சூரத் ஒப்பந்தம் எந்த ஆண்டு கையெழுத்தானது? ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தஞ்சில். முதல் ஆங்கிலேய மராத்தா போர் முதல் ஆங்கிலேய மராத்தா போர் எப்போ நடந்துச்சு அப்படின்னா ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தஞ்சிலேருந்து எண்பத்தி ரெண்டு வரைக்கும். இரண்டாம் ஆங்கிலேய மராத்தா போர் எட்நூற்றி மூணுலேருந்து எட்நூற்றி அஞ்சு வரைக்கும். மூன்றாம் ஆங்கிலேய மராத்திய போர்னா பதினேழுலேருந்து பதினெட்டு வரைக்கும், ஆயிரத்தி எட்நூற்றி பதினேழுலேருந்து பதினெட்டு வரைக்கும். சூரத் ஒப்பந்தம் ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தஞ்சில் போடப்பட்டுச்சு. வாரன் ஹாஸ்டின் மற்றும் மகாதாஜி சிந்தியா இடையே சால்பை ஒப்பந்தம் கையெழுத்தான ஆண்டு என்ன? சால்பை ஒப்பந்தம் ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு மே பதினாறு. இந்திய அரசியலில் டேஷ் ஒப்பந்தம் பிரிட்டிஷாருக்கு செல்வாக்கை ஏற்படுத்தியது. இந்திய அரசியலில் எந்த ஒப்பந்தம் பிரிட்டிஷாருக்கு செல்வா செல்வாக்கை அதிகப்படுத்துச்சு? சால்பாய் ஒப்பந்தம். சால்பாய் ஒப்பந்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. மாதாஜி சிந்தியா டேஷில் இறந்த பிறகு அவருடைய மருமகன் தௌலத் ராவ் சிந்தியா பதவியேற்றார். ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி நாலில் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி நாலில். அடுத்து பாருங்கள், உடன்படிக்கை. ஸோ மதராஸ் உடன்படிக்கை அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தொன்பதில் கொண்டு வந்தாங்க. ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஒன்பதில் கொண்டு வந்தாங்க. மங்களூர் உடன்படிக்கை ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி நாலு. ஸ்ரீரங்கப்பட்டின உடன்படிக்கை ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. பாரிஸ் உடன்படிக்கை அப்படிங்கிறது ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி மூன்று. பேஷ்வா இரண்டாம் மாதவராவ் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டில் தற்கொலை செய்து கொண்ட பிறகு ரகுநாத ராவின் வலிமையற்ற மகனான டேஷ் பேஷ்வா ஆனார். இரண்டாம் பாஜிராவ். இரண்டாம் பாஜிராவ். பேஷ்வா இரண்டாம் பாஜிராவ் மற்றும் இந்தியாவின் தலைமை ஆளுநரான வெல்லஸ்லி ஆகியோருடைய டேஷ் ஆண்டு பஸ்லின் உடன்படிக்கை கையெழுத்தானது. பஸ்லின் உடன்படிக்கை.
ஆன்சர் என்ன? ஆயிரத்தி எட்நூற்றி ரெண்டாம் ஆண்டு. துணைப்படை திட்டத்தை அறிமுகம் செய்தவர் யார்? துணைப்படை திட்டத்தை அறிமுகம் செய்தவர் வெல்லஸ்லி பிரபு. வெல்லஸ்லி பிரபுவின் துணைப்படை திட்டத்தை ஏற்றுக்கொண்ட பேஷ்வா யார்? வெல்லஸ்லி பிரபுவின் துணைப்படை திட்டத்தை ஏற்றுக்கொண்ட பேஷ்வா யார்? இரண்டாம் பாஜிராவ். இரண்டாம் பாஜிராவ். சிந்தியாவுடன் சுர்ஜி அர்ஜுகான் ஒப்பந்தத்தையும் போன்ஸ்லேவுடன் தியோகான் ஒப்பந்தத்தையும் டேஷில் ஆங்கிலேயர்கள் செய்து கொண்டனர். சிந்தியாவுடன் சுர்ஜி அர்ஜுன் அர்ஜுகான் ஒப்பந்தத்தையும் போன்ஸ்லேவுடன் தியோகான் ஒப்பந்தத்தையும் எந்த ஆண்டு ஆங்கிலேயர்கள் செய்து கொண்டார்கள்? ஆயிரத்தி எட்நூற்றி மூணில். தங்களது மேலாண்மையை மீண்டும் பெற முயன்ற மராத்தியர்கள் ஆங்கிலேயருடன் டேஷில் போரில் ஈடுபட்டனர். ஆங்கிலேயருடன் எதில் போரில் ஈடுபட்டாங்க? மூன்றாம் ஆங்கிலேய மராத்திய போரில். மராத்தியரின் கடைசி பேஷ்வாவான இரண்டாம் பாஜிராவுக்கு வருடாந்திர ஓய்வூதியம் டேஷாக வழங்கப்பட்டது. எத்தனை லட்சம் வழங்கப்பட்டது வருடாந்திர ஓய்வூதியம்? எட்டு லட்சம் வழங்கப்பட்டுச்சு. எட்டு லட்சம். மராத்தியர்களின் பேஷ்வா பதவி டேஷ் போருக்கு பின் ஒழிக்கப்பட்டது. மராத்தியர்களின் பேஷ்வா பதவி எந்த போருக்கு பின் ஒழிக்கப்பட்டுச்சு அப்படின்னா மூன்றாம் ஆங்கிலேய மராத்திய போருக்கு பின் ஒழிக்கப்பட்டுச்சு. பேஷ்வா இரண்டாம் பாஜிராவின் பெரும்பாலான பகுதிகள் டேஷ் மாகாணத்தோடு இணைக்கப்பட்டன. மும்பை பகுதியோடு இணைக்கப்பட்டுச்சு. அடுத்தது சரியானதை தேர்ந்தெடு. ஆங்கிலேயரின் இந்திய நிர்வாக அமைப்பு நான்கு முதன்மை நிறுவங்க நிறுவனங்களாக இயங்கியது. அவை குடிமை பணிகள், இராணுவம், காவல் மற்றும் நீதித்துறையாக இருந்துச்சு. சரி, இதுவும் சரி, இதுவும் சரி. சிவில் சர்வீஸ் என்ற வார்த்தை முதன் முதலாக ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனியால் பயன்படுத்தப்பட்டது. இதுவும் சரி. சட்டங்களை முறையாக செயல்படுத்துதல் வரி சட்டங்களை முறையாக செயல்படுத்துதல், வரி வசூலித்தல் ஆகியன குடிமை பணியின் முதன்மையான பணி. சட்டங்கள், ஓகேங்களா, சட்டங்கள். ஸோ அப்போ அனைத்தும் சரியானது தான். தலைமை ஆளுநராக டேஷ் ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஆறில் பதவியேற்ற பொது தனியார் வணிகத்திற்கு எதிராக சட்டங்களை இயற்றினார். யார்? காரன் வாலிஸ். ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி எட்டில் இந்திய கவர்னர் ஜெனரலாக பதவியேற்ற டேஷ் என்பவர் அரசு ஊழியர்களுக்கு தேவையான பயிற்சியை அறிமுகப்படுத்தினார். வெல்லஸ்லி பிரபு. ஆயிரத்தி எட்நூறில் கல்கத்தாவில் வில்லியம் கோட்டையில் மொழி, இலக்கியம், அறிவியல் ஆகிய துறைகளில் பயிற்சி வழங்குவதற்காக ஒரு கல்லூரியை நிறுவியவர் யார்? வெல்லஸ்லி பிரபு. போட்டித் தேர்வு மூலம் அரசு ஊழியர் நியமனம் என்ற கருத்தை முதன் முதலில் டேஷ் ஆண்டு பட்டய சட்டம் அறிமுகப்படுத்தியது. எந்த ஆண்டு பட்டய சட்டம் அறிமுகப்படுத்துச்சு? ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி மூணு.
சரியானதை தேர்ந்தெடு அப்படிங்கிறாங்க. திறந்த முறையிலான போட்டித் தேர்வு முறையில் கம்பெனி ஊழியர்களை தேர்ந்தெடுப்பது ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி மூணாம் ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்டது. போட்டித் தேர்வுக்கான அதிகபட்ச வயது இருபத்தி மூன்றாக நிர்ணயம் செய்யப்பட்டது. ஆயிரத்தி எட்நூற்றி அறுபதாம் ஆண்டு ஒரு ஒழுங்குமுறை ஆணையின் மூலம் தேர்வு எழுத அதிகபட்ச வயது இருபத்தி ரெண்டாக குறைக்கப்பட்டது. ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஆறில் இருபத்தி ஒன்றாகவும் ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஆறில் பத்தொன்பதாகவும் குறைக்கப்பட்டதுங்கிறாங்க. அப்போ அனைத்தும் சரிதான். எந்த ஆண்டு பிரிட்டிஷ் பாராளுமன்றத்தில் இந்திய ஆட்சிப்பணி சட்டம் இயற்றப்பட்டது? எந்த ஆண்டு பிரிட்டிஷ் பாராளுமன்றத்தில் இந்திய ஆட்சிப்பணி சட்டம் இயற்றப்பட்டது? ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தொன்னில். ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி மூணில் ஐசிஎஸ் தேர்வில் தேர்ச்சி பெற்ற முதல் இந்தியர் யார்? சத்யேந்திரநாத். சத்யேந்திரநாத். சரியானதை தேர்ந்தெடுங்கிறாங்க. சரியானதை தேர்ந்தெடு. வயது வரம்பு குறைப்பு, லண்டனுக்கு சென்று தேர்வு எழுதுதல் ஆகிய காரணங்களால் ஐசிஎஸ் தேர்வை வசதி படைத்த இந்தியர்களால் மட்டுமே எழுத முடிந்தது. ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஒன்பதில் சுதேந்திரநாத் பானர்ஜி, ரமேஷ் சந்திரா தத் மற்றும் பீகாரிலால் குப்தா ஆகிய மூன்று இந்தியர்கள் ஐசிஎஸ் தேர்வில் தேர்ச்சி பெற்றனர். ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டில் ஐசிஎஸ் தேர்வுக்கான வயது இருபத்தி ஒன்றிலிருந்து இருபத்தி மூன்றாக உயர்த்தப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டில் அரசு பணி பற்றி ஆராய்வதற்கு ஸ்லிண்டன் பிரபு தலைமையில் ஒரு ஆணையம் அமைக்கப்பட்டதுங்கிறாங்க. அப்போ அனைத்தும் சரிதான், அனைத்தும் சரிதான். அடுத்ததும் சரியானதை தேர்ந்தெடு அப்படிங்கிறாங்க. சரியானதை தேர்ந்தெடு அப்படிங்கிறாங்க. ஸோ பாருங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டில் உருவாக்கப்பட்ட லிண்டன் பிரபு தலைமையிலான ஆணையம் தனது பரிந்துரையை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் சமர்ப்பிக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டில் ஆட்சி பணியில் முப்பத்தி மூன்று சதவீதம் இந்தியர்கள் தேர்வு செய்யப்பட வேண்டும் என செம்ஸ்போர்ட், மாண்டேகு ஆகியோர் பரிந்துரைத்தனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணில் லீ பிரபு தலைமையில் ராயல் கமிஷன் உருவாக்கப்பட்டுச்சு. லீ பிரபு தலைமையிலான குழு அரசு பணியாளர் தேர்வாணைய குழுவை நிறுவ பரிந்துரைச்சதுங்கிறாங்க. அப்போ இதுலேயும் அனைத்தும் சரிதான். எந்த ஆண்டு இந்திய அரசு சட்டம் மத்தியில் கூட்டாட்சி அரசு பணியாளர் தேர்வாணையம் ஒன்றும் மாகாணங்களில் மாகாண அரசு பணியாளர் தேர்வாணையம் ஒன்று உருவாக்க வழிவகை செய்தது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்து அஞ்சு. ஆங்கிலேயர்கள் ஆரம்ப காலத்தில் டேஷ் மாகாணங்களில் தனித்தனியாக மூன்று படைப்பிரிவை ஏற்படுத்தினர் அப்படிங்கிறாங்க. ஸோ எல்லாமே சரி, எல்லாமே சரிதான், எல்லாமே அதில் வந்து சரிதான். ஓகேவா? ஸோ அடுத்தது சரியானதை தேர்ந்தெடு. ஆங்கிலேய சிப்பாய்களை விட இந்திய சிப்பாய்களுக்கு குறைந்த ஊதியம் வழங்கப்பட்டது. ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தாறாம் ஆண்டு மூன்று இந்திய படைவீரர்களின் மாத ஊதியம் முந்நூறு ரூபாய் மட்டுமே. ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு கம்பெனி இராணுவம் எண்பத்தாறு சதவீதம் இந்தியர்களை கொண்டதாக இருந்தது. இந்தியர்களின் உயர் பதவி சுபேதார் மட்டுமே இருந்துச்சு, அதுக்கு மேலே போக மாட்டாங்க. அப்போ அனைத்தும் சரிதான். அடுத்தது பொறுத்துக, பிளாசி போர் பற்றி ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தேழு நடந்தது. ஓகேங்களா?
ஐரோப்பிய காலாட்படை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. ஐரோப்பிய பீரங்கி படை நூறு இருந்துச்சு. ஆங்கிலேய மாலுமிகள் ஐம்பது பேர். வங்காளத்திலிருந்து ஆங்கிலேய இராணுவம் ஆறாயிரம் பேர். வங்காளத்தில் திவானி உரிமையை ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனி பெற்ற ஆண்டு என்ன? வரி வசூல் செய்கிற உரிமையை பெற்ற ஆண்டு என்ன வங்காளத்தில்? ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தஞ்சு. அடுத்தது பொறுத்துக. நகரங்களை நிர்வகிக்கும் காவல் அலுவலர் யார்? கொத்தவால். கிராம மாவட்டம் சர்க்கார் அப்படிங்கிறதால நிர்வகிக்கப்படும். கிராமம் கிராம காவலாளிகளால் நிர்வகிக்கப்படும். இரட்டை ஆட்சி ராபர்ட் கிளைவ் கொண்டு வந்தார். இந்தியாவின் முதன் முதலாக காவல்துறையை உருவாக்கியவர் டேஷ். பின் அவரே ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்றில் முறையான காவல்துறையை உருவாக்கினாருங்கிறாங்க. காவல்துறையை உருவாக்குனவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காரன் வாலிஸ் பிரபு. தரோகா என்பவரை தலைவராக கொண்ட சரகங்கள் அல்லது தானாக்கள் என்ற காவல் பகுதியை ஏற்படுத்தியவர் யார்? காரன் வாலிஸ். கிராமத்தை பரம்பரை பரம்பரையாக நிர்வகித்து வந்த காவலர்கள் டேஷ் என்று அழைக்கப்பட்டனர். கிராமத்தை பரம்பரை பரம்பரையாக நிர்வகித்து வந்த காவலர்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டாங்க அப்படின்னா சவுக்கிதார், சவுக்கிதார் அப்படின்னு. தொரோகா முறை டேஷில் மதராஸ் மாகாணத்திற்கு விரிவுபடுத்தப்பட்டது ஆயிரத்தி எட்நூற்றி ரெண்டில். தவறானதை தேர்ந்தெடு. ஆயிரத்தி எட்நூற்றி எட்டில் ஒவ்வொரு தானாவிற்கும் ஒரு மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் நியமிக்கப்பட்டார். காவல்துறையை நிர்வகிக்கும் பொறுப்பு மாவட்ட ஆட்சித் தலைவரிடம் இருந்ததுங்கிறாங்க. ஆன்சர் என்ன? தவறானது அப்படின்னு எதுவும் கிடையாது, ரெண்டுமே சரியானது. அடுத்தது சரியானதை தேர்ந்தெடு. ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ரெண்டில் இரட்டை ஆட்சி முறை ஒழிக்கப்பட்டுச்சு. இதன் விளைவாக சிவில் நீதிமன்றம், திவானி அதாலத், குற்றவியல் நீதிமன்றம், பௌஸ்தாரி ஆகியன ஏற்படுத்தப்பட்டுச்சுங்கிறாங்க. அப்போ ரெண்டும் சரிதான். அடுத்து பொறுத்துக. உச்ச நீதிமன்றங்கள் கொண்டு வரப்பட்ட ஆண்டு. ஓகேவா? கல்கத்தா உச்ச நீதிமன்றம் கல்கத்தா உச்ச நீதிமன்றம் ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி மூணில் கொண்டு வந்தாங்க. மதராஸ் உச்ச நீதிமன்றம் ஆயிரத்தி எட்நூற்றி ஒன்றில், பம்பாய் உச்ச நீதிமன்றம் ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி மூணில் வில்லியம் பெண்டிங் ஜூரி முறையை கொண்டு வந்தார். ஓகேங்களா? ஜூரி. ஓகேவா? ஸோ இதோட இந்த செகண்ட் பார்ட் வந்து முடியுது. தேர்ட் பார்ட் வந்து நாளைக்கு பார்த்துடலாம், மீதம் இருக்கிற அந்த ஐம்பது கொஸ்டினையுமே. ஸோ உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை போட்டுவிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.